சிம்மராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. சிம்மராசிக்காரங்க மனசில் ஒன்றை வச்சுட்டு வெளியே ஒன்று போ பேசக்கூடிய பழக்கம் இவங்களுக்கு சுத்தமாகவே கிடையாது. சிம்மராசிக்காரங்களுக்கு நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு மட்டும்தான் தேடுவாங்க, உண்மையான உறவை மட்டும்தான் கூட வச்சுக்குவாங்க. சிம்மராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. தன்னோட உயர்வுக்கு தன்னோட உழைப்பு மட்டும்தான் காரணமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களை ஒருத்தர் வந்து ஜெயிக்கணும்னா அவர் பல வருஷம் சிம்மராசிக்காரங்களோட போராடினா மட்டும்தான், அப்பவும் அவங்களோட ஜெயிக்க முடியாது. உங்களுக்கு போர்க்கடவுளான முருகப்பெருமானினுடைய அருள் இருக்குது. உங்களை தோற்கடிக்கணும்னா அவன் மறுபிறவி எடுத்து வந்து தான் சிம்மராசிக்காரங்களா யாராக இருந்தாலும் தோக்க முடியும். சிம்மராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க மாட்டாங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சிம்மராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு அவங்களுக்காக மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் என சொல்லக்கூடிய கண்டக சனியாக இருந்தவர் உங்களுக்கு அஷ்டம சனியாக வருகிறார். கண்டக சனியால் கண்ட ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய இழப்புகள் வந்திருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடையாது, தொழிலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே வந்து கடந்த ரெண்டரை வருஷமாக அனுபவிச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி வருது. ஐயையோ அஷ்டம சனியா, எப்போவே ரெண்டரை வருஷம் நான் கஷ்டப்பட்டேன், நீ அடுத்த ஒரு மூணு வருஷம் நான் கஷ்டப்படணுமா அப்படின்னு தான் சிம்மராசிக்காரங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறீங்க. அஷ்டம சனியால் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு எந்த ஒரு ஆபத்துமே வராது. அதாவது ஒரு கோடி சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா ஒரு கோடி சிம்மராசிக்காரங்களுக்கும் அஷ்டம சனியால் ஆபத்துங்கிறது வராது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதகக்காரர்களுக்கு ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த அஷ்டம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குமே தவிர எல்லாருக்குங்கிறது இருக்காது. அதனால சிம்மராசிக்காரங்க பயப்பட தேவை கிடையாது. ஏன்னா வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆக போகுது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி பிறகு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தாறாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடக்க போகுது. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறதுனால வாழ்க்கையில சிம்மராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இது பார்க்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவும் பார்க்கப்படுது. ஏன்னா இன்னொரு ஏழு எட்டு மாதங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் மிகுந்த உச்சத்துக்கு போகக்கூடிய ராசினா அது வந்து சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த ஐந்து கிரகங்களுடைய பலன், அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி நடக்க இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது, எல்லாமே உங்களுக்கு மே மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும் போது குருவுடைய பார்வை டைரக்டாக சிம்மராசிக்காரங்க மேல இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக சிம்மராசிக்கு வரதான் போகுது. ஏன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகுது. இதனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபருக்கு உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலைக்காக வந்து ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் அந்த வேலை உங்களுக்கு ரெண்டு மூணு அட்டம் போட்டு கிடைக்கல அப்படின்னா கூட வரக்கூடிய நாட்களில் அந்த அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் எக்ஸாமோ நீங்க எங்க ட்ரை பண்ணாலும் அந்த வேலை கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் சிம்மராசிக்காரங்க செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு போறார். மீன ராசியில் ஒரு ஆறு மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலம் அப்படிங்கிறது சிம்ம ராசி மட்டும் கிடையாது, எல்லா பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு வீரபத்திர ராஜயோகம் வர்றதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்ததுலேருந்து இந்த மாதிரி ஒரு அரிய நிகழ்வு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்திருக்கவே நடந்திருக்காது. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் திருமணமாகும். எதையெல்லாமே பொருளாதாரம் நிறைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஆண்டுகளில் நிறைய கஷ்டத்துன்மையில அனுபவிச்சிருப்பீங்க. நீ வரக்கூடிய நாட்களில் அது எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டம் எதுவுமே உங்களுக்கு எதுவுமே நீ வரக்கூடிய நாட்களில் நீ வராது. அடுத்து ராகுகேது பெயர்ச்சி நடக்குது. ராகுகேது பெயர்ச்சியால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. சிம்மராசிக்காரங்க எல்லாருமே பயந்துகிட்டு இருக்கிறது எதுக்கு அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ராகுகேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி மே பதினெட்டாம் தேதி நடக்க இருக்குது. சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அது கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல நல்ல பலன்களை மட்டுமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அள்ளித்தர போகிறார். நீங்களும் ஒரு கம்பெனியில கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பக்கம் முளைச்சிருப்பீங்க, உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சிருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிகிட்ட இருந்து உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு சப்போர்ட் எதுவுமே கிடைச்சிருக்காது. ஒரு பதவி உயர்வோ ஒரு சம்பள உயர்வோ எதுவுமே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து சிம்மராசிக்காரங்க மனதளவில் வந்து வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்க போகுது. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா நீ கண்டக சனியால நிறைய சிக்கல்களையுமே சந்திச்சுட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கண்டக சனியால இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தி ஆயிருச்சு. அதனால இனி அஷ்டம சனி ஆரம்பிக்க போது வாழ்க்கையில் நல்ல ஒரு உயரத்துக்கு கண்டிப்பாக நீங்க போக போறீங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை கண்டிப்பாக அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். கண்டக சனியால் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே போயிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு சிக்கலில் வந்து நிச்சயதார்த்தம் வரைக்கும் போவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெண் வீட்டில் வந்து வேணாம்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க எடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய சிக்கல் எல்லாமே சிம்மராசிக்காரங்க சந்திச்சு வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா, வயசு நம்ம முப்பது ஆகி போச்சு, முப்பத்தஞ்சு ஆகி போச்சு, குழந்தை இருக்குது, பண்ணலாமா வேண்டாமா அப்படியே குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து பொருளாதாரத்திலையும் சரி, ஒரு ஒரு குடும்ப சப்போர்ட்டாக இருந்தாலும் சரி, சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வரக்கூடிய ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்குள்ள ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு அமைய போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சிம்மராசிக்காரங்க சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. கடந்த மூணு வருடமாக பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரன் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. நீங்களும் சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இருக்க இருக்க நபர்கள் எல்லாமே உங்களை பார்த்து கேட்டிருப்பாங்க, என்னப்பா உங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடத்தாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி ரொம்ப மனதளவில் வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சிம்மராசிக்காரங்க வீட்டில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதும் நிவர்த்தியாக போகுது. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருடமாக வந்து நிறைய கடனில் அதிகமாக மாட்டி தவிக்கக்கூடிய ராசினா அது சிம்மராசிக்காரங்க தான். ஏன்னா கண்டக சனியோட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்திருக்குது. ஏன்னா இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை, பணத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இதனால கடன்களை கொஞ்சம் அதிகமாக சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை, அது மூணு லட்சமாக இருக்கட்டும், அஞ்சு லட்சமாக இருக்கட்டும், இல்லை பத்து லட்சமாக இருக்கட்டும், உங்களுடைய கடன் பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு விரைவில் ஏற்பட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே முடிய போகுது. இந்த ஆண்டு முடிஞ்சு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் காலடி எடுத்து வைக்கும் போது உங்களுடைய ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. ஏன்னா மார்ச் மாதத்துக்கு பிறகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுங்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்கு. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களை வச்சு உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்களை பற்றி வெளியே போயும் புரளையும் பேசக்கூடிய அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது.